மயக்க மருந்து கொடுத்து பலாத்காரம், பெண் எம்பிக்கு இரவில் நடந்த கொடூரம். ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த எம்பி பிரிட்டானி லாவ்கா சுகாதாரத்துறைக்கான துணை மந்திரியாக பதவி வகிக்கும் லாகா குயின்ஸ்லாந்து பகுதியில் உள்ள எப்பூன் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த நிலையில் இரவில் பொழுதுபோக்க தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வெளியே சென்றபோது அவரை சிலர் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதன் பின்னர் மயக்க மருந்து கொடுத்து பாலியல் துன்புறுத்தலிலும் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த துயர செய்தியை இன்ஸ்டாகிராமில் அவர் பகிர்ந்திருக்கிறார். அந்த பதிவில், இந்த சம்பவம் யாருக்கு வேண்டுமென்றாலும் நடக்கலாம். எங்களில் பலருக்கு இதுபோன்ற சோகம் நடந்துள்ளது. என்னுடைய உடலில் போதைப் பொருள் கலந்திருந்தது என்பது மருத்துவமனையில் நடந்த பரிசோதனை முடிவில் உறுதியாகி இருக்கிறது. ஆனால் அவற்றை நான் எடுத்துக்கொள்ளவில்லை என தெரிவித்திருக்கிறார். இதனால் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டேன். என்னை தொடர்பு கொண்டு பேசிய பிற பெண்களுக்கும் கூட மயக்க மருந்து செலுத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இது சரியல்ல. நம்முடைய நகரில் மயக்க மருந்து கொடுப்பதல்லது பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபடுவது போன்ற ஆபத்து இல்லாமல் நாம் மகிழ்ச்சியாக சமூகம் சார்ந்த செயல்களில் ஈடுபட முடிய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பற்றி லாகா குயின்ஸ்லாந்து காவல்துறையிடம் புகார் அளித்திருக்கிறார். அந்த நாட்டின் வீட்டு வசதித்துறை மந்திரி மேகன் ஸ்கான்லன் இந்த குற்றச்சாட்டுகள் அதிர்ச்சியும் அச்சமும் ஏற்படுத்துகிறது என குறிப்பிட்டுள்ளார். பெண்கள் குடும்பம் மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளாவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. பெண்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒவ்வொரு விஷயமும் மேற்கொள்ளப்படுவதற்கான நடவடிக்கையை எங்களுடைய அரசு தொடரப்போகிறது, வன்முறை ஏற்படாமல் தடுக்கப் போகிறது என குறிப்பிட்டுள்ளார்.